அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைமையில் கூட்டணி. நீங்க பாமகவோடு தயவு செஞ்சு எங்களை ஒப்பிடாதீங்க.
எல்லா இடங்களும்
வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அது இல்லாம தலித் அல்லாதவர்களை கூட்டி ஒருங்கிணைச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. ஏன்னா அவங்களும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். பாமக வந்து அவங்க எந்த கூட்டணியில வைக்கலாமா வைக்க மாட்டாங்க, 100% வைக்க மாட்டாங்க. ஒரு வேளை அப்படி வந்து விட்டால் நாங்க விடுதலை சிறுத்தை கட்சி வெளியே வந்துடும். நீங்க யாரு வந்து பாத்தீங்கன்னா எந்த நடிகர் வந்துட்டு மீட்டிங்ல வந்து ஒரு nayanthara வந்து நின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா லட்சம் பேர் சேருவாங்க. நீங்க அதை வந்து நீங்க வாக்கு வங்கியா நீங்க எப்படிங்க கன்சல்டேட் பண்ணீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இது வந்து பொதுவான கருத்து. இந்த பிரச்சனைகள் வரும்போது ஒரு பரவலாக பேசப்பட்ட கட்சி. அதாவது வட மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறுவதற்கு திமுகவை நம்பி விசிகாவா, விசிகாவை நம்பி திமுகவா அப்படிங்கிற பார்க்கும்போது பெரும்பாலான இடங்களில் வட மாவட்டங்களில் திமுக வெற்றிக்கு இவங்களுக்கும் துணை பிரிஞ்சிருக்காங்க, அவங்களும் துணை பிரிஞ்சிருக்காங்க. இந்த வலுவான வாக்கு வங்கியை இன்னும் அதிகரித்து ஏன் தனித்து நிற்க முடியாது விசிகாவால்?
விடுதலை சிறுத்தை கட்சியால வந்து தனித்து வந்து பொதுமையை நாங்கள் இப்பதான் வந்து தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1999 நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு வந்து இப்பதான் படிப்படியா வந்து நாங்கள் 4 வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டோம். 2 தலித் அல்லாதவர்கள், 2 திருப்போரூர் அப்புறம் நாகை, இது போல வந்து பார்த்தீங்கன்னா 2 தலித் அல்லாதவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கிறோம், 2 தலித் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றோம், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறோம். கட்சி வந்து நாங்கள் இப்பதான் அங்கீகாரம் வந்து வாங்கியிருக்கிறோம். நாங்கள் என்ன வந்து விஜயான்னா உடனே வந்துட்டு உடனே நாங்கள் ஒரு மாநாடு முடிச்சுட்ட உடனே நாங்கள் தான் வந்து சிஎம் சிஎம்னு சொல்றது. எங்களுக்கும் காலம் வரும். அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைமையில் கூட்டணி அமைக்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதைத்தான் நான் சொல்லுவேன். அதாவது மக்கள் நல கூட்டணி வந்து அன்னைக்கு வந்து thirumavalavan சார் தலைவரால் தான் உருவாக்கப்பட்டது. அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட்டு கடைசி நேரத்தில் விஜயகாந்த் வந்தது ஒரு சின்னது ஒரு நெருடல் இருந்ததுனால அதனால் வந்து தேர்தலில் அவங்களால இது பண்ண முடியல. இப்போ அரசியலில் ஒரு காமனாக நீங்கள் வந்து திமுக அதிமுகலாம் விட்டீங்கன்னா ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. ஏன் thirumavalavan தலைமையினால் இதை அமைக்க முடியாது?
இந்தியா கூட்டணி, அதாவது மதசார்பற்ற கூட்டணி இருந்தது. இந்தியா கூட்டணிக்கு விதை போட்டவரே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தொல் thirumavalavan தான். மணிவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முழக்கம் சொல்றார், சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம் என்ற அந்த முழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை அந்த மேடையில் வைத்துக்கொண்டு இங்கே இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நீங்கள் தான் வந்து சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துகின்ற வேலையை செய்ய வேண்டும், ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கிற வேலையை செய்ய வேண்டும், ஒன்றியத்தில் பிஜேபி வந்துடவே கூடாது, அதே போல் தமிழகத்திலும் பிஜேபி ஒரு இடத்துல கூட கால் ஊன்றவே கூடாது என்று சொல்லி அந்த முழக்கத்தை வைத்து அந்த செயலை செய்ய உங்களால் மட்டுமே முடியும் என்று சொல்லி தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் அந்த கூட்டத்திலே அறைகோல் விடுகின்றார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அந்த வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி நல்லா தானே போயிட்டு இருக்கு. சமூக நீதிக்கான ஆட்சியாக ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக நல்லா தானே போயிட்டு இருக்கு. நாங்க ஏன் இன்னொரு கூட்டணியை பத்தி நாங்க யோசிக்கணும்? இன்னொரு கூட்டணியை பத்தி நாங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அதுக்கான அவசியமே, அதுக்கான தேவையுமே இப்போ வந்து வரவே இல்லையே. என்ன தேவையில்லை நாங்க கூட்டணியை விட்டு வெளியே வரணும்? நீங்க சொல்லுங்க.
அரசியலில் வந்து எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைங்கிறது வந்து பொதுவான கருத்துக்கள் தான். அதாவது இதுக்கு முன்னாடி சில கூட்டணியிலேருந்து திருப்பி வேற இங்கே வந்திருக்கிறோம், இங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறோம். அதெல்லாம் என்ன காரணத்துக்காண்டி அடிப்படையிலாம் உங்களுக்கு அந்த பழைய கடந்த காலங்கள் நிகழ்வு வச்சு தெரியும். இப்போ நான் என்ன சொல்கிறது, நானும் சொல்கிறதுல பொதுவாக சொல்கிறது, திராவிட கட்சிகளுக்கு மாற்று அணி தமிழகத்தில், அதாவது விஜயகாந்த் இருக்கும்போதும் சரி, இது அந்த மாதிரியெல்லாம் பேசப்பட்டு இருந்துச்சு. திராவிட கட்சிகளுக்கு மாற்று அணி ஏன் அப்படின்னா, இங்கே சில இடங்கள்ல வந்து குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்கிறாங்க, அவங்க வைக்கிறதா சட்டம், அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பேசப்படுது. இந்த இடத்துல உரிமைக்காக போராடுகின்ற விடுதலை சிறுத்தைகள், அதாவது நான் அன்னைக்கு சொன்ன அந்த அரங்கமே vijay, நான் இது வந்து என்ன நான் பத்திரிகையாளராக சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள், vijay, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சேர்ந்தனா பெரிய மாற்றணியாக இருக்குமே.
இப்போ யாரோட தலைமையில கூட்டணி அமைக்கணும்னு சொல்றீங்க நீங்க?
அது நீ என்ன கூட்டணிங்கிறது உடன்பாடு தானே, எல்லாரும் பேசி
இருங்க இருங்க. இப்போ நான் அண்ணன் தொல் thirumavalavan தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அண்ணன் தொல் thirumavalavan ஐ முதல்வராக வர வேண்டும் சொல்லி ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்றாங்கன்னா vijay வருவாரா? சொல்லுங்க, vijay வருவாரா?
வரமாட்டாரு, வரமாட்டாரு, வராது, வராது.
அதிமுக வருமா? பாமக வருமா? இப்ப வராது. ஆனால் பிற்காலத்தில் கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும். அது 2026 சட்டமன்ற தேர்தலாக இருக்காது. ஏன் நீங்க ஏன் அதை யோசிக்கிறீங்க? இப்ப விஜயோட நம்பி யாருங்க போவாங்க? நீங்க சொல்லுங்க. tvkவே இருக்குது. tvkயோட விஜயை வந்து நாங்க முதல்வராகணும்னு சொல்லி எந்த கட்சி போவோம்னு சொல்லுங்க. யாரும் போக மாட்டாங்க. 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் தான் நாங்கள் வந்து நிற்போம் என்று சொல்லி, இந்தியா கூட்டணியில் தான் இருப்போம் என்று சொல்லி தெளிவாக ஒரு கருத்தை சொன்ன பிறகு இதில் நான் கருத்து சொல்வதற்கு எதுவுமே இல்லை.
இந்த களத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி பாமகவும் விசிகாவும் கைகோர்த்த காலம் உண்டு. இனி வருங்காலங்களில் அதாவது மேல்மட்ட தலைவர்கள் கைகோர்த்தாலும் கீழ்மட்ட தொண்டர்கள் கைகோர்க்க முடியல அப்படிங்கிறது பரவலாக பேசப்படுது. இது நீங்கள் இப்போ கொள்கை துணை செயலாளராக இருக்க மாதிரி இதை எப்படி பார்க்குறீங்க? எல்லா இடங்களும்
நீங்க பாமகவோட தயவு செஞ்சு எங்களை ஒப்பிடாதீங்க. நாங்க வந்து சமூக நீதிக்கான களங்கள்ல நாங்க ஜனநாயகத்தை வென்றெடுக்கணும்னு சொல்லி சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி சாதி ஒழிப்பை மானுட விடுதலை என்று சொல்லி அதே கொள்கை முழக்கமாக, முதல் கொள்கை முழக்கமாக வைத்து களமாடுகிற நாங்கள் பாமக என்ற ஒரு ஜாதி கட்சியோட எப்படிங்க கூட்டணி வைக்க முடியும்?
வச்சிருந்தாங்களா இதுக்கு முன்னாடி?
அது ஒரு காலகட்டத்தில் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண் துடைப்பு, கண்கட்டி வித்த மாதிரி அவங்களும் பண்ணிட்டாங்க. நாங்களும் ஜாதி ஒழிப்பு களத்துல இருக்கிறோன்ற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஆனால் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அது இல்லாம தலித் அல்லாதவர்களை கூட்டி ஒருங்கிணைச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. தருமபுரியில 3 கிராமங்களை வந்து சூறையாடுறாங்க. அப்படிப்பட்டவர்களோடு நாங்க எப்படிங்க மறுபடியும் கூட்டணி வைக்க முடியும்? எங்க தலைவர் உறுதியா சொல்லிட்டாரு, பாமகவோடும் ஜாதியவாத கட்சிகளோடும் மதவாத கட்சிகளோடும் எந்த சூழ்நிலையும் அந்த கட்சிகள் எந்த கூட்டணியில் அங்க வைக்கிறார்களோ அந்த கூட்டணியில் கூட நாங்க அங்க வைக்க மாட்டோம்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாரு. அதனால வந்து பாமகவோட கூட்டணிலாம் இனி ஒரு காலம் அதற்கு வாய்ப்பே கிடையாது.
அதாவது thirumavalavan தலைவர் வந்து இன்னும் அதாவது கருணாநிதியிடம் அன்று திமுக தலைவரிடம் செயல்பட்ட பொழுது செயல்பட்டு இருந்தார். இப்போது வந்து ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் அவர்களிடம் செயல்பட்டிருக்கிறார். அடுத்து உதயநிதியிடம் அவர் செயல்பட கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் ஒரு புது அரசியல் வரும்போது ஏன் ஜாதி மதம்லாம் பார்க்குறீங்க?
ஜாதி மதம் நாங்க பார்க்கலங்க. ஜாதி மதம் யாருங்க பார்க்க? ஜாதி யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு கூட்டணி வேணாம்னு நாங்க சொல்றோம். மதம் யார், மதவாத சக்தி யார், யார் தீய சக்தி இருக்கிற பாஜக எங்களுக்கு வேணாம்னு சொல்றோம். ஜாதியை பார்க்குற வந்து பாமக எங்களுக்கு வேணாம்னு சொல்றோம். நாங்க ஏங்க ஜாதி பார்க்குறோம்?
இல்லை கூட்டணி தலைமை இல்லை கூட்டணி இப்போ நீங்கள் கூட்டணிக்கு தலைமை இருக்கிறவங்க கூட இருக்கும்போது நீங்கள் இப்போ திமுக கூட
எங்களுக்கு கொள்கை முழக்கமே ஜாதி ஒழிப்பு மாநாடு விடுதலை தாங்க. யார் யார் எந்த எந்த கூட்டணிக்கு? மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, கூட்டணி பேரே வந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிங்க.
நாளைக்கு
அவங்க என்ன பாஜக கூட்டணி வைக்கிறாங்களா? ஏன்னா அவங்களும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். பாமக வந்து அவங்க எந்த கூட்டணியில வைக்கலாமா, வைக்க மாட்டாங்க, 100% வைக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படி வந்து விட்டால் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி வெளியே வந்துருவோம். ஏன்னா எங்க தலைவர் வந்து திட்டவட்டமா சொல்லிட்டாரு, பாமகவும் பாஜகவும் எந்த கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த கூட்டணியில் நாங்க இருக்க மாட்டோம்னு தெளிவா சொல்லிட்டாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி அவங்கள வந்து வந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தாங்க. அவங்க எப்படிங்க பாமக கூட்டம் கிட்ட வைப்பாங்க? அவங்க சமூக நீதிக்கான ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்காங்க, திராவிட மாடலுக்கான ஆட்சியை தான் நடத்துறாங்க. அவங்க எப்படிங்க பாமக வந்து உள்ள சேர்ப்பாங்க? கண்டிப்பா சேர்க்க மாட்டாங்க.
vijay கட்சி தொடங்கியதால் ஓட்டோட, அதாவது எல்லா கட்சிக்கும் அந்த இழப்பு இருக்கு. அதிகமாக பாமக, vck, நாம் தமிழர் மூன்று கட்சிகளை.
யாருக்கும் இருங்க இருங்க கேள்வியே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் எங்கெங்கேயும் எழுப்பாங்க. ஒரு நடிகர் vijay வந்து கட்சி தொடங்கியிருக்கிறார், சரி ரைட். அவர் நான் அவருடைய நடிகை அவருடைய தொழிலை வச்சு நான் அவர் வந்து குறைச்சலாம் மதிப்பு இல்லை. நீங்க யாரு வந்து பாத்தீங்கன்னா எந்த நடிகர் வந்துட்டு மீட்டிங்ல வந்து ஒரு nayanthara வந்து நின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா லட்சம் பேர் சேருவாங்க. நீங்க அதை வந்து நீங்க வாக்கு வங்கியா நீங்க எப்படிங்க கன்சல்டேட் பண்ணீங்க? நவரச நாயகன் சொல்லி வந்து கமலஹாசன் கூட தான் வந்து நின்னாரு. கமலஹாசன் எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி எடுத்தாரு? கிடையாது. ரஜினிகாந்தை வந்து அரசியலுக்கு வா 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 என்று இழுத்தவங்களாம் ரஜினிகாந்த் வராதனால இப்ப விஜய வா வான்னு இழுத்ததுனால vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. ஆனா இவர் ஒரு நாள் வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இதனால எங்களுக்கு பின்னடைவா, எங்களுக்கு யாருக்குமே பின்னடைவு கிடையாது. இது வந்து ஒரு ரசிகர் பட்டாளம், ரசிகர் கூட்டம். இவங்கெல்லாம் வாக்கு வங்கியா கன்வெர்ட் ஆகும்னா நிச்சயமா வாக்கு வங்கியா கன்வெர்ட் ஆகாது. அவர் ஒரு தேர்தலை முதல்ல சந்திக்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தேர்தலை சந்திச்சு 2026 தனிச்சு போட்டியிட சொல்லுங்க. அவருக்கு 1% இருக்குதா இல்ல வந்து யாருமே ஓட்டே போடலையான்றதை அவர் பின்னாடி தெரிஞ்சுப்பார்.